வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஃப்ஜே வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் வந்து வைக்கிறாரு. ஸோ எதுக்காக அண்ட் then யார்கிட்ட அப்படின்றத பேஸ் பண்ணி. வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஃப்ஜே வந்து ஓப்பனாக ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து வைக்கிறாரு ரம்யா கிட்ட. அது என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சூப்பர் டிலக்ஸ் ரூம்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே, ஆதிரை, ரம்யா இவங்க மூணு பேரும் அங்கே இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைல்ட் கார்டை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா அண்ட் கெமி வந்து பார்த்தீங்கன்னா கேமரா முன்னாடி போயிட்டு எங்களுக்கு நல்ல ஒரு யங் பாயாக உள்ளே அனுப்புங்க சைட் அடிக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க போல். அதை இங்கே மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ எஃப்ஜே வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு ஒன் வீக்கில் வந்து வைல்ட் கார்டு என்ட்ரி இருக்கும், பொண்ணுங்க வந்தால் நான் நல்லா அழகாக சைட் அடிப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. அப்போது டக்குன்னு ரம்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அப்படியா, அப்போ உன் பேர் கெட்டு போகாதா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எதுக்காக இதை சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஆதிரை பக்கத்தில் உட்காந்துருக்காங்க, அவங்கள வச்சுக்கிட்டே வந்து இதை சொல்கிறாரு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா எஃப்ஜே கூட ஆதிரை பழக்கிறதுனால எஃப்ஜேயோட பேர் கெட்டு போகும்னு சொல்லிட்டு லைக் அவர் வந்து ஆதிரையை கொஞ்சம் தள்ளி வைப்பாங்க. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி எஃப்ஜேவை நிறைய பேர் டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்னும் க்ளோஸாக ரெண்டு பேரும் பழகுனாங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் விஷயத்தை வச்சு நிறைய பேர் டார்கெட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நேற்றே வந்து ரம்யா கிட்ட எஃப்ஜே வந்து சொல்லியிருப்பார். ஸோ அதனால் நான் இப்போ தள்ளி வைக்கிறது தான் பெட்டர். நான் வெளியே போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னாலும் வெளியே போய் என்ன நான் பார்த்துக்கிறதுக்கே நிறைய பிளான் இருக்குது, நான் இப்போதைக்கு இந்த ஐடியாலாம் எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ டேரெக்டாக வந்து அடுத்த லெவலுக்கு நான் இதை கொண்டு போக விரும்பலை அப்படின்றத வந்து அவர் பதிவு பண்ணிட்டாரு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே. ஸோ ஆஸ் ஆடியன்ஸ் நம்மளுக்கு புரிஞ்சிடுச்சு, ஓகே எஃப்ஜே தெளிவாக இருக்காருன்னு சொல்லிட்டு. ஏன்னா விஜய் பார்வெல்லாம் எப்படா சிக்குவோம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்தினால நான் சிக்கிட்டேன் அப்படின்னா என்னோட கேமே வந்து டோட்டலாக ஸ்பாயில் ஆகிடும், அதனால் நான் கொஞ்சம் விலகியே இருக்கேன் அப்படின்ற மாதிரி. ஸோ லாஸ்ட் சீசன் வந்து தர்ஷிகா விஜே விஷால் வந்து பழகின அந்த பர்டிகுலர் இது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக தர்ஷிகாவோட கேமே வந்து போயிடுச்சு. ஸோ அந்த தப்பை இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா எஃப்ஜே வந்து பண்ணலை அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய விஷயம். ஸோ அந்த விஷயத்துக்காக தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் நான் கொஞ்சம் தள்ளி வைக்கிறேன் ஆதிரியை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க, பேர் கெட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ சைட் அடிக்கிறதுனால பேர் கெட்டு போகாத உனக்கு அப்படின்ற மாதிரி ஆதிரி முன்னாடியே வந்து ரம்யா வந்து லைக் எஃப்ஜேட்டு கேட்பாங்க. அதுக்கு பேர் கெட்டு போனால் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி, சைட் அடிச்சாலாம் ஒன்றும் பேர் கெட்டு போகாது, அப்படி கெட்டு போனால் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ரம்யாவை பார்த்து கொஞ்சம் லைட்டாக ட்ரிகர் ஆகுற மாதிரி சொல்லியிருப்பார். உடனே ரம்யா வந்து அதை கேஷுவலாக தான் எடுத்துக்கிட்டு லைக் அப்போனா பொண்ணுங்க வர மாட்டாங்க பசங்க தான் வருவாங்க பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பரவாயில்ல நான் அவங்களையும் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, ஏய் என்னடா சொல்கிற பசங்கடா அப்படின்னா, அது ஏன் இஷ்டம் நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி வேணுன்ட்டே வெறுப்பேற்றுற மாதிரி பேசியிருப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓகே இந்த மாதிரி யார் வராங்கன்னு தெரியல, let's see என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் பிக் பாஸ் ஒரு பெரிய ட்விஸ்ட் வச்சிருக்காரு அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. எஸ் கப்புல தான் உள்ளே வராங்க அப்படின்ற பட்சத்தில் யார் யாரையும் சைட் அடிக்க முடியாது அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. But they will be surprise. So wild கார்டை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு லைக் டாஸ்க் ஒன்று வச்சார் பிக் பாஸ் பெஸ்ட் பர்ஃபார்மரை சூஸ் பண்ணுறப்ப. அப்போ எல்லாரும் ஒரு இடத்துல உட்காருங்கன்னு சொன்னோன்னே ஓகே வைல்ட் கார்டு என்ட்ரியாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வாரம் வைல்ட் கார்டு என்ட்ரி கண்டிப்பாக இருக்கும். So let's wait and watch அந்த பர்டிகுலர் பிளேயர்ஸ் எப்படி இந்த கேமை மாற்றுறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.